ஆபிரகாம் மற்ற பிள்ளைகளுக்கு 25:6 பாத்தீங்கன்னா தெரியும், நன்கொடைகளை தன்னிடம் இருந்த பெரிய பெரிய ஒரு அசைகிற சொத்து, இந்த ஆடு மாடு இது மாதிரி எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிட்டார். ஈசாக்குக்கு ஆதியாகமம் 25:5 என்ன, ஈசாக்குக்கோ தனக்கு உண்டான யாவற்றையும் கொடுத்தார். ஒரு தகப்பனுடைய சொத்து முறையாக பிள்ளைக்கு எப்படி சேருமோ அதே போல எல்லா சொத்துக்களும் ஈசாக்குக்கே வந்து சேர்ந்தது. ஆபிரகாம் மரிக்கும் போது இஸ்மவேலும் ஈசாக்கும் சேர்ந்துதான் தன்னுடைய தகப்பன் அடக்கம் பண்றாங்க. அதே மாதிரி ஈசாக்கு மரிக்கும் பொழுது யார் வந்து அடக்கம் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய குமாரன் ஏசாவும் யாக்கோபும் வந்து அடக்கம் பண்ணுவாங்க. திருமணம், பைபிளை ஓபன் பண்ண உடனே முதல்ல திருமணம் தான், ஆதாம் ஏவாள் திருமணம். பைபிளை முடிக்கும் பொழுது மணவாட்டி சபை திருமணம் தான். ஈசாக்கு 40 வயது, ஒரு பொறுப்புள்ள தந்தையாக ஆபிரகாம் என்ன பண்றாரு அப்படின்னா தன் மகனுக்கு பெண் பார்க்க தன்னுடைய உண்மையான ஊழியக்காரன், தன்னுடைய சொத்துக்கு அதிகாரியாக இருந்தவன், மூத்த ஊழியக்காரன். ஆனா எலியேசர்னு போடல, நல்லா கவனிக்கணும், எலியேசர்னு வேதத்துல எங்கேயுமே போடல மூத்த ஊழியக்காரன்னு. ஆனா நம்ம எல்லாம் விசுவாசிக்கிறோம் எலியேசர் தான் போயிருப்பார்னு, சரிங்களா? அது எழுதப்படலை, எலியேசர் போயிருக்கலாம், எலியேசருக்கு பதிலாக வேற ஆள் போயிருக்கலாம், அது ரெண்டாவது பிரச்சனை. ஆனா உண்மையான ஊழியக்காரன் போயிருக்கார்.